நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உலகத்தில் மிக அதிகமாக தேடப்படுற வார்த்தை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா எடை குறைப்பு, வெயிட் லாஸ். ஆனால் அதுக்கு ஈக்குவலாக தேடப்படுகின்ற மற்றொரு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின். எப்படி நான் எடையை அதிகப்படுத்த முடியும்? ஒரு குறிப்பிட்ட வகை மக்களுக்கு எடை குறைப்பு பெரிய தலைவலியாக இருக்கிறத பார்க்குறோம். இன்னொரு வகை மக்களுக்கு எடை ஏற வேண்டும், அதற்கு நான் என்ன செய்யவும் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லப்படுறது பார்க்கிறோம். இயற்கையாக உடல் எடையை எவ்வாறு அதிகரிக்க முடியும் அப்படிங்கிறதை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவாக உடல் எடை குறைப்பு, உடல் எடை அதிகரித்தல் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்துக்கு நடுவில் நம்ம உடலுடைய அமைப்பை பற்றி ஒரு புரிதலை நம்ம வச்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வாதம் சார்ந்த உடலமைப்பை கொண்டவர்கள் அப்படின்னு பார்ப்போம். வாத உடலமைப்பை கொண்டவர்கள் எப்படி இருப்பாங்க? உயரமாக இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க, எலும்பும் தோலுமாக இருப்பாங்க, கொஞ்சம் கருப்பு நிறத்தில் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய குழந்தைங்க நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா 6 வேளை நீங்கள் சாப்பாடு கொடுத்தா கூட அவங்க உடம்பு குண்டாகிறத பார்க்கவே முடியாது. வாதம் சார்ந்த உடலமைப்பு கொண்டவர்கள் என்ன செய்தாலுமே உடல் எடை அதிகமாகாது. இது வாத உடம்புக்காரங்க. பித்த உடம்புக்காரங்க சொல்ல வேண்டியதே இல்லை. ஒரு மாதம் 4 கிலோ ஏறுவாங்க, அடுத்த மாதம் 4 கிலோ குறைவாங்க. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் மாறி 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 வந்துகிட்டே இருக்கும். கப உடம்புக்காரங்க பிறந்த குழந்தையிலிருந்து 100 வயசு ஆனால் கூட குண்டாக தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம நினைப்போம், ஐயோ இவ்வளோ குண்டாக இருக்காரே அவரால் நடக்க முடியுமான்னு. ஆனால் அவங்களுக்கு அவங்களோட உடம்பு பாரமாகவே தெரியாது, அவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ முதல்ல எதற்காக இந்த வாதம், பித்தம், கபம் உடம்பை பற்றி நான் சொல்கிறேன்னா, வாத உடம்புக்காரங்க தலையால் தண்ணி குடித்தாலும் 1 கிலோ எடை ஏறுறது கூட பெரிய பிரம்ம பிரயத்தனம் தேவை. பித்த உடம்புக்காரங்களை பொறுத்தவரையிலும் பிரச்சனை இல்லை, சுலபமாகவே அவங்களோட உடம்பு எடையை அதிகப்படுத்திடலாம். கப உடம்புக்காரங்களை பொறுத்தவரையிலும் உடம்பு எடையே அவங்க குறைய மாட்டாங்க, எப்போவுமே குண்டாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றி நமக்கு கவலை இல்லை. அதே போல் வயதை பொறுத்து நம்மளுடைய உடலமைப்பு மாறுறதை பார்க்க முடியும். நிறைய குழந்தைகளை நீங்கள் பார்க்கலாம், 12, 13 வயது வரையிலும் அந்த பெண் குழந்தைகள் எலும்பும் தோலுமாக இருக்கிறத பார்க்க முடியும். ஆனால் 12 வயது அவங்க பூப்படைந்த பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்த 6 மாதம் ஒரு வருஷத்தில் அவங்களோட எடை பெரியதாக மாறிவிடுவதை பார்க்க முடியும். ஸோ இன்றைக்கு உடல் எடை அதிகமாவதற்கு வயதும் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். 70 வயசு ஆகும்போது என்ன காரணத்தினால உடம்பு எடை குறையுதுன்னே தெரியாமல் இயற்கையாகவே உடல் எடையும் குறைய ஆரம்பிக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். வாத வயது ஏற்படும் போது உடல் எடை குறையும். நம்ம வயதையும் மூன்றாக பிரிப்போம். 1லிருந்து 32 வயது வரை கப வயது, 32லிருந்து 82 வரை பித்த வயது, 82லிருந்து 120 வரை வாத வயதுன்னு சொல்லுவோம். ஒரு மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம்ங்கிறது 120 வருடங்கள் அப்படிங்கிறது தான் நம்முடைய இயற்கை மருத்துவம். ஸோ 1லிருந்து 32 வயசு வரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த கப வயதுன்னு வரும்போது எல்லாருமே ஓரளவுக்கு உடல் வாகாத்தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம், சிலரை தவிர, வாத உடம்புக்காரங்களை தவிர. மத்தியம வயதுன்னு வரும்போது உங்களுக்கே தெரியும், எடை கூடுறது இறங்குறது கூடுறது இறங்குறது இருந்துகிட்டே தான் இருக்கும். வாத வயது வரும்போது உடல் எடை தானாகவே குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். பெரும்பாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாரையும் நம்ம பார்ப்போம், குறைஞ்சிக்கிட்டே வருவாங்க. ஸோ இந்த 3 வயதை எதற்காக இதை சொல்கிறேன்னா, நம்ம எந்த வயதில் இருக்கோமோ அதை பொறுத்து சில முயற்சிகளை நாம் மேற்கொள்ளும் போது நம்முடைய உடல் எடை ஆரோக்கியத்தை நம்ம அடைய முடியும். இந்த உடல் எடை அதிகரித்தல் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு நவீன மருத்துவம் சொல்கிற மாதிரி கொழுப்பு சார்ந்த உணவுகளை சாப்பிடுவது அது இதுன்னு நிறைய சொல்லுவாங்க. புரோட்டீன் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுங்க அதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி சாப்பிடும்போது கூட நம்ம நிறைய பேருக்கு பாதிப்புகள் தான் உருவாகிறதே தவிர உடல் எடை அதிகரிப்பது கிடையாது. சரி, ஆக்கப்பூர்வமான உடல் எடை எப்படிங்கிறத எப்படி அடைய முடியும்? 10 விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். முதல்ல உடல் எடை, வெயிட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு நமக்கு தேவையானது தண்ணீர். எந்த அளவுக்கு நம்ம தண்ணீர் குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்பட்டு உடலுடைய மெட்டபாலிசம் தூண்டப்பட்டு நம்மால் நன்றாக உடல் எடை மேனேஜ் பண்ண முடியறதை நம்ம பார்க்க முடியும். அதாவது நான் வெயிட் லாஸ் பற்றியும் பேசலை, வெயிட் கெயின் பற்றியும் பேசலை. ஒரு ஆவரேஜ் வெயிட்டாக நம்ம மேனேஜ் பண்ணுறதுக்கும் பார்க்குறதுக்கு ஆள் கொஞ்சம் சதைப்பிடிப்போடு அழகாக தெரிவதற்கும் தண்ணீர் மிக முக்கியமான மருந்து. ஒரு நாளைக்கு குறைந்தது 2லிருந்து 3 லிட்டர் தண்ணீர் சாப்பிடணும். ரெண்டாவது தூக்கம். உங்களுக்கே தெரியும், 8 மணி நேரம் தூங்குறவங்க யாரை நீங்கள் பார்த்தாலும் வெயிட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குறிப்பாக இரவு நேரங்களில் மட்டும் தூங்குறவங்க. பகல் தூக்கம் அப்படிங்கிறது நம்மளுடைய எடையை கூட்டுவது மட்டுமல்ல, உடம்போட ஷேப்பை மாற்றிடும். தொப்பை பெருசாயிரும், தொடப்பகுதி பெருசாகும், பிட்டப்பகுதி பெருசாகும், பெண்களுக்கு மார்பக பகுதி பெருசாகும், கைகள்லாம் பெருசாக ஆரம்பிக்கும். ஸோ பகல் தூக்கத்தை தவிர்த்து இரவு தூக்கம் தினசரி 8 மணி நேரம் யார் தூங்குறாங்களோ அவங்களுடைய உடல் எடை மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை நம்ம பார்க்க முடியும். மூன்றாவது, இன்றைக்கு உணவுல கொழுப்பான உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றவங்க வெயிட் கெயின் ஆவாங்க. நம்மெல்லாம் தலைகீழ யோசிப்போம், டெய்லி லட்டு சாப்பிடு, டெய்லி வந்து கொழுப்பில் வறுத்த பொருட்களை சாப்பிடு, டெய்லி மட்டன் சாப்பிடு, டெய்லி பிரியாணி சாப்பிடு, உன்னோட வெயிட் கெயின் ஆகும். வெயிட் கெயின் ஆகாது, தொப்பை தான் பெருசாகும். ஆரோக்கியமான ஒரு வெயிட் மேனேஜ்மெண்ட், ஒரு இயற்கையாக ஆள் பார்க்கறதுக்கு பூசினா மாதிரி அழகாக நம்ம மாறணும்னா நிறைய காய்கறிகளையும் கீரைகளையும் கூட்டுகள் போல பருப்போடு சேர்த்து புரதச்சத்து சார்ந்த நார்ச்சத்து கலந்த உணவுகளோடு சாப்பிடும்போது நம்ம உடல் எடை மிகப்பெரிய அளவில் மாற்றமடைகிறதை நம்ம பார்க்க முடியும்.
நான்காவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு ஆண்களும் பெண்களும் சரி, இன்றைக்கு பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமங்களும், ஆண்கள் நிறைய பேர் சுய இன்பம் சார்ந்த மாஸ்டர்பேஷன் சார்ந்த ஹேபிட்டில் இருக்கிறது அவங்களுடைய உருவ அமைப்பையே குலைத்து விடுவதை நம்ம பார்க்கிறோம். பெண் குழந்தைகள் அவங்களுடைய உடல் எடை குறைந்து பார்ப்பதற்கே எலும்பும் தோலுமா கருவளையத்தோடு இருக்காங்கனாலே நீங்கள் புரிஞ்சுக்கணும், வெள்ளைப்படுதல் மோசமாக இருக்குன்னு அர்த்தம். அதே போல் ஆண் குழந்தைகள் திடீரென்று தலைமுடி கொட்டி ஆளுடைய தன்னம்பிக்கை குறைந்து மாற்றம் அடையுதுன்னா அதுக்கும் மிகப்பெரிய காரணம் அவங்களுக்கு மாஸ்டர்பேஷன் ஹேபிட் இருக்குன்னு அர்த்தம். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம மாற்றத்துக்கான முயற்சிகளை மேற்கொண்டாலே வெயிட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப பாசிட்டிவ் ஆகிறத பார்க்குறோம். கல்யாணமான புதுல நிறைய பெண்கள் என்னிடம் வந்து பார்ப்பாங்க, சார் கணவருக்கு என் மேலே ஒரு ஈர்ப்பே இல்லாமல் இருக்குது, என்னுடைய மார்பகத்தில் இருக்கக்கூடிய தசைகள் இல்லை, பிட்டப்பகுதி தசைகள் இல்லை, என்னை பார்த்தாலே பிடிக்கலன்னு சொல்கிறாரு சார்னு கவலையோடு நிறைய பெண்கள் வருவதை நான் பார்த்துருக்கேன். அதே போல் நிறைய ஆண் குழந்தைகள் அவங்க அம்மாவோட வருவாங்க. சார் 24 வயசு வரலாம் பையன் நல்லா இருந்தான் சார், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனான், போயிட்டு வந்துட்டு பார்த்தா இப்படி இருக்கான் சார், பாருங்கள் சார், தலைமுடி கொட்டி போச்சு, முகம் வந்து சுருங்கி போச்சு, பார்க்குறதுக்கு அங்கிள் மாதிரி ஆயிட்டான் சார் அப்படின்னு வருவாங்க. காரணம் இந்த மாஸ்டர்பேஷன் ஹேபிட்டும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமங்களும் தான். இதை மாற்றணும்னாலே வெயிட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிறது நம்ம பார்க்க முடியும். அஞ்சாவது, இன்னைக்கு ரொம்ப பேலன்ஸ்டு டயட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம யாரும் ஃபாலோ பண்ணுறதில்லை. ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு புரதம் 1 கிலோ எடைக்கு 1 கிராம் அளவு தேவை. நீங்கள் 70 கிலோ எடை இருக்கீங்கன்னா 70 கிராம் புரதச்சத்து தேவை. உங்களுக்கு தேவையான விட்டமின்களுடைய அளவு, உங்களுக்கு தேவையான நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளுடைய அளவுங்கிறத கால்குலேட் பண்ணி சாப்பிட்ற ஒரு ஹேபிட். சரி, நம்ம ஊரில் உணவுகள் எவ்வளவு ஆரோக்கியமானது தெரியுமா? ஒரு இட்லி சாப்பிட்றோம், அதில் உடம்புக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸும் இருக்குது, கார்போஹைட்ரேட்ஸும் இருக்குது. அது கூட நார்ச்சத்து இருக்கக்கூடிய சட்னியை சேர்க்கிறோம். ஸோ இட்லி சாப்பிடும்போது நமக்கு கான்ஸ்டிபேஷன் வராது. மதிய உணவாக நம்ம பார்ப்போம், சாப்பாடு, அது கூட ஒரு கூட்டு அல்லது ஒரு அவியல், ஒரு மசியல் அல்லது ஒரு பொரியல், அது கூட சாப்பிட்றது ஜீரணமாகறதுக்கு ரசம், மோர் சார்ந்த உணவுகள். இரவு உணவை 7 மணிக்கு மேலே சாப்பிட்ற ஒரு கலாச்சாரம் நம்முடைய கலாச்சாரமே கிடையாது. இப்போ நம்மெல்லாம் வந்து வேறு கலாச்சாரத்தில் தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி உணவை நம்ம சாப்பிடும்போது, நேரத்திற்கு சாப்பிடும்போது தேவையான சத்துக்கள் உடலில் கிடைக்கும்போது உடல் நரிஷ்மெண்ட்டோட ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆறாவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு நிறைய நாளமிலா சுரப்பிகளில் ஏற்படுகின்ற நோய்களும் இன்றைக்கு சர்க்கரை மாதிரி ஏற்படுகின்ற நோய்களும் நம்மளுடைய உடல் அமைப்பை மாற்றி விடுறதை பார்க்கிறோம். ஒரு லாயர் என்னை பார்க்க வந்தார். வந்துட்டு ரொம்ப வருத்தத்தோடு சொன்னார், சார் எனக்கு சுகர் வந்துருச்சு, இந்த சுகர் வந்ததுனால என்னோட எடை வந்து ஒரு 25 கிலோ நான் குறைஞ்சிட்டேன், இப்போ எனக்கு தொழில் பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது சார். நான் அப்படியே ஒரு திடகாத்திரமாக ஒரு 6 அடி இருக்கக்கூடிய மனுஷன் ஒரு 130 கிலோ இருப்பேன், நான் நடந்து வந்தாலே என்னை பார்க்கறதுக்கு எல்லாம் பயப்படுவாங்க சார். இப்போ 80 கிலோ 90 கிலோவுக்கு வந்துட்டேன், பார்க்குறவங்கெல்லாம் என்னையே பரிதாபமாக பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு வருத்தத்தோடு வந்து சொன்னார்.
ஸோ சர்க்கரை நோயோ அல்லது தைராய்டில் அதிகமாக சுரக்கக்கூடிய சுரப்பி இருக்கக்கூடிய நோயோ மிகப்பெரிய அளவில் நம்முடைய உடல் எடையை குறைப்பது மட்டுமல்ல, நம்முடைய ஆரோக்கியத்தையும் குறைத்து விடுவதை பார்க்கிறோம். அதனால் உடல் எடை மேனேஜ் பண்ணணும்னா நிச்சயமாக நம்ம உடம்புல இணை நோய்களோ துணை நோய்களோ ஏதாவது இருக்கா அப்படிங்கிற ஒரு புரிதலை நம்ம வச்சுக்கணும். அதற்கான மேனேஜ்மெண்ட் நம்ம செய்ய முடியும்னா நம்மளோட உடல் எடை ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்க முடியும். ஏழாவது, இன்றைக்கு பெண்கள் பிரசவ காலத்திற்கு பிறகு ஏற்படுகின்ற ரெண்டு பிரச்சனை. ஒன்று, பாடியோட ஷேப் மாறி போகிறது. ரெண்டாவது, unwanted weight gain or weight loss. நம்ம எல்லாரும் என்ன சார் பிரசவத்துக்கு பிறகு வெயிட் கெயின் தானே சார் ஆகுதுன்னு சொல்லுவோம். இல்லைங்க, இன்னைக்கு 20 பேருக்கு வெயிட் கெயின் ஆகுதுன்னா 20 பேர் வெயிட் லாஸ் ஆகி கஷ்டப்படுறதையும் நம்ம பார்க்கிறோம். சுகப்பிரசவம் ஆகும்போது, அறுவை சிகிச்சை ஆகும்போது நிறைய பேரை பார்க்குறேன்னா இன்னைக்கு வெயிட் லாஸ் 20 கிலோ ஆச்சு, 30 கிலோ ஆச்சு சார், எனக்கு பிரசவ காலத்தில் சுகர் வந்துருச்சு, அந்த நேரங்களில் வந்து ஊசிகள் போட்டு மேனேஜ் பண்ணும், பெரிய அளவில் வெயிட் லாஸ் ஆகிடுச்சு, திருப்பி அந்த சாம் என்னால் கொண்டு வர முடியல, அந்த அழகை என்னால் கொண்டு வர முடியலன்னு வருத்தப்படுறதை பார்க்குறோம். ஸோ ப்ரெக்னன்சி அந்த காலங்கள்லேயே ஒரு இயற்கை மருத்துவம் சார்ந்த ஆலோசனை, உணவு முறை சார்ந்த ஆலோசனை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடல் மிகப்பெரிய அளவில் ஆரோக்கியம் அடைகிறதையும் எடை ஆரோக்கியமாக இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். எட்டாவது, இன்றைக்கு நிறைய பேர் இன்டர்நெட் பார்க்குறோம், யூடியூப் பார்க்குறோம், அட்வைசஸ் எடுத்துக்கிறோம். ஆனால் அந்த அட்வைசஸ் என்னுடைய உடம்பு வாதம் சார்ந்ததா, பித்தம் சார்ந்ததா, கபம் சார்ந்ததா, இதில் கிடைக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப இல்லாமல் கண்டதையும் ஃபாலோ பண்ணுறோம். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நான் நியூஸ் பேப்பரில் பார்த்தேன், ரஷ்யாவிலேருந்து ஒரு பெண். இந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க கணவர் வந்து அவரை பார்க்கும்போது, நம்ம ஊரில் வந்து குண்டா இருக்கவங்களுக்கு என்ன சொல்லுவோம், புளி மூட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையில் அந்த பொண்ணை கிண்டல் பண்ணியிருக்காரு. உடனே அந்த பொண்ணுக்கு அது ரொம்ப பெரிய அளவில் மன உளைச்சலை ஏற்படுத்தியதால் அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 13 வாரங்கள் 70 கிலோ எடையிலிருந்து வெறும் 37 கிலோ வர வரையிலும் வெறும் எலும்பை தவிர அவங்க உடம்புல ஒன்றும் இல்லாத அளவுக்கு பட்டினி கிடந்து உடம்பை குறைச்சிருக்காங்க. இந்த உணவின் மேல் ஒரு வெறுப்பை ஏற்படுத்தி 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 அவங்களுக்கு அனோராக்சியான்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் வந்துருச்சு. அதாவது சுவையின்மை நோய் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி கவலைக்கிடமாக இருந்து அவங்க உயிர் பழச்சி வந்ததெல்லாம் பெரிய கதையாக பார்த்தோம். இன்னைக்கு நம்மில் நிறைய பேர் உடல் எடையை குறைக்க வேண்டும்ங்கிற முயற்சி எடுப்பதற்கு முன்பு, உடல் எடையை அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற முயற்சி எடுப்பதற்கு முன்பு மருத்துவ ஆலோசனை இல்லாமல் அதை செய்யக்கூடாது. ஏன்னா இன்றைக்கு உங்கள் உடம்பு வாத உடம்பா, பித்த உடம்பா, கப உடம்பான்னு தெரியாமல் நீங்கள் ஒரு கப உடம்புக்காரன்னு வச்சுங்களேன், ஒரு கோவிட் வந்தது, நீங்கள் ஒரு 20 கிலோ எடையை குறைச்சிட்டீங்க. சரி, என் எடையை கூட்டணும்னு சொல்லிட்டு மருத்துவ ஆலோசனை இல்லாமல் எடையை அதிகரிக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் ஒரு வேளை பயன்படுத்துனீங்கன்னா 20 கிலோ எடை குறைந்த இடத்துல 60 கிலோ எடை கூடி போய் விடுவதை பார்க்க முடியும். அதனால் கொஞ்சம் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் எடை குறைப்பு முயற்சியோ எடை கூட்டக்குவதற்கான முயற்சியோ செய்யக்கூடாது. ஒன்பதாவது, இன்றைக்கு நம்மளுடைய உடல்ல எடை அப்படிங்கிறத நம்ம யாருமே பொருட்டாவே நினைக்கிறது இல்லை.
இன்றைக்கி நிறைய பேர் என்னிடத்தில் வரும்போது 100 கிலோ எடையில் வராங்க. சார், ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி உங்கள் எடை என்னன்னு கேட்கும்போது எனக்கு தெரியல. வீட்டில் இருக்கவங்கள பார்க்கும்போது பார்க்கறதுக்கு அப்படியே தான் இருக்கான், எனக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரியல. உடல் எடையை நம்ம ரெகுலராக செக் பண்ணணும். வாரத்துக்கு ஒரு முறை எடை மிஷினை வீட்டில் வாங்கி வச்சு ஏறி நின்று, என் தொப்பை பெருசாக இருக்குது, ஆனால் என் எடை கூடுச்சா இல்லையா, என் தொப்பை சிறுசாக இருக்குது, நான் போடுற ட்ரெஸ் எல்லாம் சிறுசாக இருக்குது, ஒரு வேளை எடை கூடியிருக்கா இல்லையா. ஏன்னா உருவம் மாறும், ஆனால் எடை மாறாது. அது சில நேரங்களில் என்னங்கிற புரிதலை கொண்டு வர வேண்டும். சில மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் நம்ம உடம்புல வரும்போது எடை குறையுமே தவிர உடல் குறையாது. அதே போல் சில ஹைப்பர் மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் வரும்போது எடை மிகப்பெரிய அளவில் குறைந்து கொண்டே போகும். ஆனால் நம்ம மிஷினில் ஏறி நின்னோம்னா பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருப்போம். ஸோ என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற புரிதலை கொண்டு வந்து உடல் எடையை பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். பத்தாவது ரொம்ப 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 முக்கியமானது போதை பழக்கங்கள். இன்றைக்கு போதை பழக்கங்களால் உடல் எடை குறைவதும் அதிகமாவதும் இன்றைக்கு பெரிய சவாலாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். உடல் எடைங்கிறது நான் ஒரு கஷாயத்தை குடிக்கிறேன், ஒரு காய்கறியை சாப்பிட்றேன், இந்த மாதிரி செஞ்சு என்னோட உடல் எடையை குறைக்க முயற்சி செய்கிறேன் அப்படின்னு பண்ணும்போது இன்றைக்கு போதை பழக்கங்களுக்கு அதிகமாகி அதனாலேயே உடல் எடை குறையிறதையும் பார்க்குறோம், அதிகமாகிறத பார்க்குறோம். யாரெல்லாம் ஆல்கஹால் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க உடல் எடை அப்நார்மலாக இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்குறோம். யாரெல்லாம் கஞ்சா மாதிரி இருக்கக்கூடிய போதைப் பொருட்களை உபயோகப்படுத்துகிறாங்களோ அவங்களுடைய உடல் எடை அப்நார்மலாக குறைஞ்சு போகிறத பார்க்க முடியும். அமெரிக்காவிலேருந்து ஒரு பையன் 2 மாதம் லீவுக்காக இங்கே வந்திருக்கான். அந்த பையனுக்கு அங்கேயே இந்த புகைப்பிடிக்கக்கூடிய கஞ்சா உபயோகப்படுத்தக்கூடிய பழக்கம் இருந்திருக்கு. ஆனால் அவன் இந்தியாவுக்குள்ளே வரும்போது அவனோட எடை வந்து 90 கிலோ. இங்கே வந்த உடனேயே ஒரு பெரிய லெவலில் ஒரு 2 மாதம் அவன் இங்கே இருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு இருந்து 2 மாதத்துக்கு பிறகு அவனுடைய பெற்றோர் இங்கே வரும்போது அவனை ரெக்கக்னைஸ் பண்ண முடியாதபடி கிட்டத்தட்ட 24 கிலோ எடை வெறும் 3 வாரத்தில் குறைஞ்சு போயிருந்தார். என்ன காரணம்னு புரியல. இவங்க கூட்டு போய் எல்லா மெடிக்கல் டெஸ்ட்டும் பார்க்குறாங்க, எல்லாம் நார்மல். அப்புறம் நம்ம மருத்துவமனைக்கு வந்து நம்ம நாடி பரிசோதனை பண்ணும்போது நான் தான் கண்டுபிடிச்சேன் போதை பழக்கம் இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடை கூடுவதற்கும் குறைவதற்கும் போதை பழக்கம் ஒரு மிகப்பெரிய காரணம். ஸோ இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வும் நம்ம எடுத்துக்கணும். எல்லாம் சரி சார், நீங்கள் எடை குறையுது கூடுது இதெல்லாம் ஓகே, நான் வந்து பிலோ வெயிட்டில் இருக்கேன், எனக்கு ஏதாவது சிம்பிள் ஹோம் ரெமெடி சொல்லுங்கள், நான் வெயிட் ஏறணும், எனக்கு வேறு ஒன்றுமே வேண்டாம் சார், எனக்கு சொல்லுங்கள். சர்க்கரை நோயாளிகளோட சிகிச்சை ஆயுர்வேதத்தில் சொல்லப்படும் போது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் டயபெட்டிஸ் மெலிட்டஸ்ன்னு ஒரு அதிகாரம் வரும். அந்த அதிகாரத்தில் குறிப்பாக ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, நீங்கள் சாப்பிட்ற உணவு உங்கள் உடம்புல சேராமல் வெளியில் போயிட்டே இருக்கிறதுனால உங்களோட உடம்பு அப்படியே உருகிட்டே வரும். எப்படி உருகும்னு உதாரணம் சொல்கிறாங்கன்னா, பனிக்கட்டி எடுத்து வெயிலில் வச்சா எப்படி உருகுமோ அந்த மாதிரி நம்ம கொழுப்பு உடம்புலேருந்து உருகிட்டே போகும். இதுதான் அவங்க சொல்கிற உதாரணம்.
அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், உடம்பு இயற்கையான நிலையை அடைவதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், பாலில் நெய் சேர்த்து சாப்பிட்றது அப்படிங்கிறது உடல் எடை அதிகரிப்பதற்கான இயற்கையான முறையில் மெட்டபாலிக்கலி உடலுடைய உறுப்புகள் வேலை செய்து ஆரோக்கியமான முறையில் உடல் எடை அதிகரிப்பதற்கு பாலில் நெய் சேர்த்து சாப்பிடுவது அப்படிங்கிறது ஒரு அழகான சிகிச்சை அப்படிங்கிறது அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடியது. இந்த சிகிச்சையை என்னோட ப்ராக்டிஸில் நிறைய குழந்தைகள், பெரியவர்கள், ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் எடையை இழந்தவர்கள், சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் அமைப்பை, குறிப்பாக இளம் பெண்கள் அவங்களுடைய என்னோட அமைப்பு போச்சு, என்னுடைய மார்பகம் தளர்ந்தா மாதிரி ஆயிடுச்சுன்னு கவலைப்படும் போது அவர்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு சொல்லி கொடுத்து நல்ல பயன் கொடுத்த ஒரு அழகான இயற்கை மருந்து எதுன்னு கேட்டிங்கன்னா நெய் பால் தான். ஒரு 50 மில்லி நல்ல பசும்பால் எடுங்க, சூடாக எடுங்க, அதில் ஒரு 20 கிராம் அளவுக்கு நெய் சேருங்க. நல்லா அப்படியே விட்டுருங்க, பால் கொதிச்சு அடங்கட்டும். அதுக்கப்புறம் அந்த நெய்யும் பாலும் சேர்த்து காலையில் ஒரே ஒரு வேளை சாப்பிடுங்க. தொடர்ந்து இதை ஒரு வருட காலம் பின்பற்றுங்க. உங்களுடைய எடை கூடுவது மட்டும் இல்லை, மசில் பில்ட் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். எலும்புகளுக்கு பலம் கிடைக்கிறத பார்க்க முடியும். மூட்டு வலிகளால் அவதிப்படுறவங்க, வாத நோயினால் அவதிப்படுறவங்க, இவங்க எல்லாருமே இந்த நெய் பால் சாப்பிட்டாலே உடல் ஆரோக்கியம் அடைகிறத பார்க்க முடியும். உங்கள் உடல் எடை கூட்டுறதுக்கு நான் சொன்ன 10 விஷயங்களோட இந்த நெய்யும் பாலும் சேர்த்து சாப்பிடுங்க. வனப்போடு பொலிவோடு உடல் அமைப்பு மாறிவிடுவதை பார்க்க முடியும். இந்த உடல் எடை கூடுதல் அப்படிங்கிற விஷயங்கள், உடல் எடை குறைப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு நேரம் இருக்கும்போது நான் இதே போல் வீடியோ எடுத்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். இந்த வீடியோ பயனுள்ள வீடியோன்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களிடம், உங்கள் உறவினர்களிடம் இந்த வீடியோவை ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.